பருவநிலை மாற்றத்தால் முக்கியமாக வர்றது வந்து ஏர்பான் டிசீஸ், காற்றில் வரக்கூடிய கிருமிகளால் உள்ள தொற்று. ரெண்டாவது வாட்டர் பான் டிசீஸ், தண்ணியில் வர்ற கிருமினால தொற்று. ஏர்பான் டிசீஸு நீங்கள் நம்ம கொரோனாவுக்கு என்னெல்லாம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்தோமோ அதை எடுத்துக்கணும், அவ்வளோதான். அது வைரஸ் இன்ஃபெக்ஷன் அதிகமாக வரும். அதனால் மாஸ்க் போட்டுக்கலாம், சிம்பிள் மாஸ்க் போதும். நீங்கள் வெளியில் போகும்போது, கூட்டங்களுக்கெல்லாம் போகும்பொழுது மாஸ்க் போட்டுக்கலாம். டஸ்ட்டில் போகாமல் பார்த்துக்கலாம். தூறல் மழை போயுதுன்னா அங்கே அந்த நேரம் போகக்கூடாது, மழை வச்ச பிறகு போய்க்கலாமே. அந்த தூறல் பட்டாலே உங்களுக்கு அந்த நாஸ்டில் உங்களுடைய மூக்கில் வந்து அந்த ஈரப்பதங்கள் அதிகமாக இருக்கனால கிருமி தொற்று அதிகமாகும். இப்போ மழையில் நனையக்கூடாது, மழை காலங்களில் வெளியில் போகிறது தவிர்க்கணும். அப்புறம் மாஸ்க் போட்டுக்கணும். இது airborne disease. Water borne disease, தண்ணியில் வர்ற கிருமிகள் எப்படின்னா, வாட்டரில் நிறைய கிருமிகள் இருக்கும், அது இந்த மழை நேரங்களில் அதிகமாக பரவும். அப்போ தண்ணியை சூடாக்கி ஆற வச்சு குடிச்சிட்டா, எப்போதுமே வெந்நீர் குடித்து பழகிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. அந்த சூடாக்கின பிறகு ஆற வச்சாலுமே அதில் கிருமி இருக்காது, கிருமியினுடைய அளவு குறைஞ்சிரும், நம்ம இன்ஃபெக்ஷன் வராது, த்ரோட் இன்ஃபெக்ஷன் வராது. ஐஸ் போட்டு குடிக்கிறது, கண்டாமினேட்டட் வாட்டரு, அதெல்லாம் ஹோட்டல்களில் சாப்பிட்றது, அதெல்லாம் கூடுமான வரைக்கும் தவிர்க்கணும். நிறையா வீட்டில் வச்சு ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டு திரும்ப ஒரு நாள் கழித்து எடுத்து சாப்பிட்றது, அதெல்லாம் இன்ஃபெக்ஷனை ப்ரொமோட் பண்ணும். ஒரு சின்ன மைல்டு இன்ஃபெக்ஷன் இருந்தால் உள்ளுக்குள்ளே வச்சா அது வந்து ஃப்ரீசர் கம்பார்ட்மெண்ட்டில் வச்சிங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காக நல்ல கல்ச்சர் மீடியாவாயிரும். கிருமி கடகடகடன்னு வளரும். திரும்ப எடுத்து நீங்கள் கடகடன்னு சும்மா அந்த லேசாக சூடு போக்குறதுக்கு அப்படியே கிண்டிட்டு சாப்பிட்ருவீங்க, அவ்வளோதான். திரும்ப அதை கொதிக்க வச்சிங்கன்னா கிருமி செத்து போகும். அது செய்ய மாட்டோம். அவசரத்தில் அந்த சூடை மட்டும் லேசாக சூடாகிற மாதிரி பார்த்துட்டு சாப்பிட்ருவோம். அப்போ அந்த airborne disease, water borne disease, water contamination, food, இந்த ரெண்டையும் கவனமாக இருந்தீங்கன்னா ஒரு வழியாக அந்த மழைக்காலங்களில் உள்ள வியாதி. அடுத்து என்னது, கொசுவினால் வரக்கூடிய வியாதி. முக்கியமாக ஏடிஸ் எஜிப்சிங்கிற அந்த கொசுவினால் நல்ல தண்ணியில் வளரக்கூடிய அந்த கொசு, அது வந்து டெங்கு காய்ச்சலை பரப்பக்கூடியது. ஒருத்தருக்கு டெங்கு இருந்தால் அவரை கடிச்சிட்டு அது போய் 10 பேரை கடித்தா 10 பேருக்கும் டெங்கு வந்துடும். அதனால் அப்படியே வீட்டு பக்கத்தில் தண்ணி தேங்காமல் பார்த்துக்கணும். அதில் அந்த கொசு புழுக்கள் உற்பத்தி ஆகிறத பார்க்கணும். சரி, நம்ம தொட்டியில் கூட தண்ணி, மழை தண்ணி இது தேங்கி நின்றுச்சுன்னா, தொட்டினா என்ன தண்ணி, நல்ல தண்ணி தேங்கி வைக்கிறது. அதை திறந்து வச்சுட்டிங்கன்னா கொசு உள்ளே போய் முட்டை விட்டு வந்துடும். ஆட்டோமேட்டிக்காக அது உள்ளேருந்து கொசு வந்துடும், குஞ்சு பறித்து வந்துடும். அது போக நீங்கள் பூந்தொட்டிகள்லேயே தண்ணி தேங்கி நின்னா அதில் கொசு முட்டை விட்டு குஞ்சு பறிக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். அந்த தேங்கி நின்னா கூட அந்த கீழே தோரம் சில தொட்டிகள் அடைப்பட்டிருக்கும், அப்போ தண்ணி நின்றுக்கிட்டே இருக்கும். அதெல்லாம் நீங்கள் அப்படி மழை பெய்த பிறகு அப்படி தோட்டத்துக்குள்ளே அப்படி போனீங்கன்னா அப்படி சரித்து விட்டு தண்ணியை கொட்டிட்டிங்கன்னா அந்த புழு செத்து போகும். இந்த மாதிரி கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா மழைக்காலங்களில் பருவநிலை மாற்றங்களால் உள்ள வியாதிகள்லேருந்து நம்மளுக்கு தற்காத்து கொள்ள முடியும்.